பழைய ஃப்ளாட் வாங்க போகிறீங்களா? இந்த ஐந்து விஷயத்தில் கவனமாக இருங்க. நம்மளை பல பேருக்கு புது வீடு வாங்கணும் சிட்டிக்குள்ளேன்னு ஒரு ஆசை இருக்குங்க. ஆனால் பண சம்மந்தமாக பணம் கொஞ்சம் அவ்வளோ விலை கொடுத்து வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிட்டிக்குள்ளேயே ஒரு பழைய அப்பார்ட்மெண்ட்டோ வீடோ அடுக்குமாடி குடியிருப்போ அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம். அது சம்மந்தமாக ஒரு அஞ்சு முக்கியமான விஷயங்கள் எனக்கு ஒரு நிதி ஆலோசகர், ஒரு ரியல் எஸ்டேட் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க. அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்பயே சொல்லிடுறேங்க, நான் வந்து ஒரு ரெஜிஸ்டர்டு நிதி ஆலோசகர் அப்படிலாம் இல்லைங்க. நானும் உங்களை மாதிரி உங்களுள் ஒருத்தி சாதாரண ஆள் தான். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பழைய வீடு வாங்குறதுல நீங்கள் என்னென்ன கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. முதல்லங்க பணம் புரட்டுதல் பார்த்திங்கன்னா, புது வீடு வாங்குறதோட பழைய வீடு வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பழைய வீட்டோடைய பாயிண்ட்ஸ் நோட் பண்ணி வச்சுக்கிங்க. அதை பார்த்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். பழைய ஃப்ளாட்டோட விலை வாங்குறதுக்கு ரொம்ப கடினமாக இருக்காது. பணப்பற்றாக்குறை ஏற்பட்டாலும் கடன் வாங்கி கொள்ள முடியும். முப்பது வருஷம் பழைய வீடாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து கடன் கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோம் லோன் கொடுப்பாங்க. இதுக்கு கிட்டத்தட்ட சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் கொடுப்பாங்களாமா ஹோம் லோன். புதிய வீட்டை விட பழைய வீட்டை வாங்குபவர் தன் கையிலிருந்து செலவும் செலவு செய்யும் தொகை அதிகமாக இருக்குங்க. அதனால் முன்கூட்டியே நீங்கள் பணத்தை வந்து தயார் செஞ்சு வச்சுக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா பத்திரப்பதிவு அது ஒரு ரெண்டு பர்சன்ட் இருக்குங்க. முத்திரை கட்டணம் ஏழு பர்சன்ட் இருக்குங்க. இந்த மாதிரி அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து ட நம்ம விற்பவர்கிட்டேருந்து ஒரு என்ன சொல்கிறதுங்க, டைரெக்டாக வாங்க மாட்டோம் இல்லையா, ஒரு புரோக்கர் இருப்பார். அவங்களுக்கு நம்ம ஒன்றுலேருந்து ரெண்டு பர்சன்ட் கமிஷன் கொடுக்கணும். அந்த விஷயத்துலையும் நம்ம கவனமாக இருக்கணும். அதனால் முன்கூட்டியே பணத்தை வந்து நம்ம தயார் செய்து வைத்துக்கணும். இது பணம் புரட்டுதல் இல்லைங்க. அப்புறம் குறைவான வட்டி விகிதம். பழைய வீட்டுக்கு லோன் கிடைக்கும் பேங்க்கில். இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்லேருந்து நைன் பர்சன்ட் வரைக்கும் இருக்கும். கிரெடிட் ஸ்கோர் செவன் ஃபிஃப்டிக்கு மேலே இருந்தால் தான் உங்களுக்கு வந்து கடன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாங்க போகிற வீடு வந்து உங்கள் மனைவி பேர்லேயோ இல்லை உங்கள் அம்மா பேர்லேயோ இல்லை சகோதரர்கள் சேர்ந்து வாங்குறீங்கனாலோ இல்லை கணவன் மனைவி பேரில் வாங்குறீங்கனாலோ கிட்டத்தட்ட வட்டியில் வந்து பாயிண்ட் இரண்டு அஞ்சு பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சதவீதம் வட்டி குறைய வாய்ப்பு இருக்குங்க. அப்புறம் சொத்து ஆவணங்கள், இதுதாங்க நம்ம முக்கியமாக பார்க்கணும். ஒரு பழைய வீட்டை நம்ம இன்னொருத்தர்கிட்ட இருந்து வாங்குகிறோம் அப்படின்னா அந்த விற்கிற வரப்பு கிட்ட இருந்து நம்ம வாங்கும்போது அதுக்கான எந்த அளவுக்கு அவருக்கு உரிமை இருக்குது, அவர் சட்டப்படியான உரிமையாளர் தானா? ஏன்னா நிறைய ஸ்போஜரி நடக்குதுங்க. ஏதோ யாரோடைய வீட்டையோ யாரோ விற்பாங்க. இப்போ அப்படிலாம் நடக்குது இல்லைங்களா? அதனால் எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கணும், உறுதிப்படுத்தி கொள்ளணும். அவர் தான் வீட்டு உறுப்பியா உரிமையாளரான.
ஏற்கனவே வீட்டுக்கடன் மூலம் வீடு வாங்கப்பட்டிருந்தால் அந்த கடன் முடிந்ததுக்கான ஆவணத்தையும் வாங்கி வைத்துக் கொள்வது முக்கியங்க. அவர் அந்த வீட்டுக்கு வந்து லோன் வாங்கியிருப்பார் இல்லைங்களா ஒரு பேங்க்லேருந்து. அந்த லோன் முடிஞ்சது அப்படின்னா அந்த பேங்க்லேருந்து அவருக்கு ஒரு என்ஓசி கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். அது ரொம்ப முக்கியங்க. மேலும் சொத்து தொடர்பான ஆவணங்கள் அனைத்தும் அரசு பதிவேடுகளில் பதிவு பட்டிருக்கா, கவர்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கா எல்லாமே சொத்து சம்மந்தமாக அப்படிங்கிறத நீங்கள் உறுதி செய்து வச்சுக்கணுங்க. அப்புறம் என்ஓசி ஆட்சேபனை எதுவும் இல்லை என்கிற சான்றிதழை அந்த அடுக்குமாடி குடியிருப்பின் சங்கத்துக்கிட்டேருந்து நீங்கள் வாட்ச் வாங்கிக்கணும். அந்த அசோசியேஷன் கிட்டேருந்து நீங்கள் வாங்கிக்கணும். அப்புறம் கட்டுனர் வாங்குபவர் ஒப்பந்தம், கடைசியாக கட்டிய எலக்ட்ரிசிட்டி பில்லு, தண்ணி பில்லு, சொத்து வரி ஆகியவற்றுக்கான ஆதாரங்களை எல்லாம் நீங்கள் கேட்டு வாங்கி அந்த ரசீதை பத்திரமா வச்சுக்கணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த அடுக்குமாடிக்கு மெயின்டெனன்ஸ் சர்வீஸ் இருக்கும் இல்லைங்களா, ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளோ மெயின்டெனன்ஸ் சார்ஜ் அப்படிங்கிறத வந்து கேட்டு நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளணும். தொகுப்பு நிதின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. வருஷம் வருஷம் இவ்வளோ கட்டணும், இல்லை இவ்வளோ கட்டணும் அப்படின்னு ஒரு டெபாசிட் வச்சுருப்பாங்க. அது எவ்வளோன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பொது பயன்பாடுகளான லிஃப்ட், கார் பார்க்கிங், நீச்சல் குளம், உடற்பயிற்சி கூடம் ஆகியவற்றை பயன்படுத்த தனியாக பணம் ஏதாவது செலுத்தணுமா அப்படின்னு நீங்கள் உறுதிப்படுத்திக்கணுங்க. அப்புறம் அடுத்தது முக்கியமானது கட்டடத்தின் தரம். நீங்கள் வாங்க போகிற கட்டடம் எப்படி இருக்குது, ஏதாவது விரிசல் இருக்கா, தண்ணி ஒழுகுதா, நீர் கசிவு இருக்கா, பக்கத்து வீடு, அப்புறம் விதிமுறைகளை பற்றி பின்பற்றி சரியாக கட்டுப்பட்டிருக்கா, அப்ரூவல் பிளான் படி கட்டியிருக்கிறாங்களா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். வர்ணம் தீட்டுதல், பெயிண்ட் அடிக்கிறது, தண்ணீர் குழாய் மற்றும் கழிவுநீர் குழாய்களை சீரமைக்க வேண்டுமா என்பதை கவனித்து அதற்கேற்ப நீங்கள் விலை பேசணும். இதெல்லாம் பார்த்துட்டு தான் நீங்கள் விலை பேசணும். அதையும் நீங்கள் கட்டிடத்தை தரத்தை பார்த்துட்டு தான் நீங்கள் விலையே பேசணும். சுற்றுப்புறம், அடுத்தது சுற்றுப்புறம். பழைய அடுக்குமாடி குடியிருப்பு வாங்கும்போது காற்றோட்டம் மற்றும் வெளிச்சம் நன்றாக இருக்கும்படி பார்த்து வாங்குவது மிக முக்கியம். கீழ்த்தளங்களில் உள்ள வீடுகளுக்கு காற்றோட்டமும் வெளிச்சமும் வராதுங்க. அதனால் இந்த நிலையில் வெளிச்சமுள்ள டாப் தளத்தில் உள்ள வீட்டை வாங்க பரிசீலனை செய்யலாம். அது உங்கள் சாய்ஸ், உங்கள் சாய்ஸ்ங்க. நீங்கள் கீழ் வீடு வாங்குறீங்களா மேல் வீடு வாங்குறீங்களா அப்படின்ட்டு. பழைய அடுக்குமாடி குடியிருப்புகளின் பாதக அம்சம், இது நம்ம நோட் பண்ணணுங்க. பாதக அம்சம் என்கிற போது பூமிக்கு அடியில் கார் பார்க்கிங் வசதி, லிஃப்ட், நீச்சல் குளம், பிள்ளைகளுக்கு உள் விளையாட்டு வசதி உள்ளிட்டவற்றை எதிர்பார்க்க முடியாது. நம்ம பழைய அடுக்குமாடி வாங்க போகும்போது இதெல்லாம் இருக்குமா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஏன்னா முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இந்த வசதியெலாம் இருக்காது இல்லைங்களா? அதை நீங்கள் பார்த்துக்கணும். சரி, இப்போ வந்து நம்ம இந்த அஞ்சு பாயிண்ட் பார்த்தோம் இல்லைங்களா? என்னென்ன பார்த்தோம்? பணம் புரட்டுதல், குறைவான வட்டி விகிதம், சொத்து ஆவணங்கள், கட்டிடத்தோட தரம், சுற்றுப்புறம். சரி, இப்போ பழைய வீடை வாங்குறது லாபமா, பழைய அடுக்குமாடியை வாங்குறது லாபமா? பட்ஜெட்டுக்குள் விலை அடங்கும், தரமான கட்டுமான பொருட்கள் பயன்படுத்தப்பட்டு வலிமையான கட்டப்பட்டிருக்கிற அதிக வாய்ப்பு இருக்குது. புதிய ஃப்ளாட் உடன் ஒப்பிடும்போது விலை கம்மி, பராமரிப்பு கட்டணமும் குறைவாக தான் இருக்கும். நகருக்குள் உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கனவே பழைய பிளாட்டுகள் நிறைவேற்றும். பழைய அடுக்குமாடி குடியிருப்பை வாங்கும்போது இந்த எல்லா சொன்ன விஷயத்தையும் நீங்கள் வந்து கவனமாக வச்சுக்கிட்டு வாங்குங்கள். ஏன்னா கல்யாணம் பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பார் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பழைய வீடு வாங்க போகிறீங்க, அதை பழைய வீடுனே சொல்லுவோம், நமக்கு அது புது வீடு. ஸோ வந்து நீங்கள் ஒரு வீட்டை வாங்க போகிறீங்க அப்படின்னா இத்தனை விஷயத்தையும் கவனமாக கொண்டு, ஏன்னா உங்கள் ஜெனரேஷன், உங்கள் தலைமுறையே அந்த வீட்டில் தான் வாழப்போகுது. அதனால் கவனமாக பார்த்து வீடு வாங்குங்க. வாழ்த்துக்கள். மறக்காமல் உங்கள் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு என்னை அழையுங்கள். நன்றி.